எல்லோருக்கும் வணக்கம். நம்மாழ்வாரின் அவதாரம் பற்றி பார்ப்போம். நம்மாழ்வார் மாறன் சடகோபன் என்ற பெயரில் தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரியில் பிறந்தார். நான்கு வேதங்களையும் தமிழில் அவர் பாடியதால் வேதம் தமிழ் செய்த மாறன் என்று அழைக்கப்பட்டார். அவர் அவதரித்த கதையை நாம் இப்பொழுது பார்ப்போம். ராம அவதாரம் முடிய மூன்று நாட்களே இருந்தது. ராமரை ரகசியமாக சந்திக்க யமன் அங்கு வந்திருந்தான். அப்போது ஸ்ரீராமர் லக்ஷ்மணரை அழைத்தார். நானும் யமனும் பேசப்போகிறோம். நாங்கள் பேசும் சமயத்தில் யாரையும் அனுமதிக்க வேண்டாம் என்று கூறினார். லக்ஷ்மணரும் சரி என்று வெளியில் காவல் காத்து கொண்டிருந்தார். அந்த சமயம் பார்த்து துர்வாச மகரிஷி அங்கே வந்தார். நான் ராமரை சந்திக்க வேண்டும் என்று கூறினார். லக்ஷ்மணன் அவரை உள்ளே அனுமதிக்க மறுத்துவிட்டான். கோபம் கொண்டார் ரிஷி. என்னை அனுமதிக்காவிட்டால் அயோத்தியே அழிந்து போக சாபமிடுவேன் என்று கத்தினார். அயோத்திக்கு ஆபத்து நேருமே என்ற பயத்தில் லக்ஷ்மணரும் மகரிஷிக்கு வழிவிட்டார். கட்டளையை மீறிய தம்பி லக்ஷ்மணன் மீது ராமருக்கு கோபம் வந்தது. நீ மரமாக போக கடவது என்று ராமர் லக்ஷ்மணரை சபித்தார். அதை கேட்டதும் லக்ஷ்மணருக்கு கண்ணீர் வந்தது. அண்ணா, தங்களின் சாபத்தை எண்ணி நான் வருந்தவில்லை. தங்களுக்கு சேவை செய்யாமல் எப்படி வாழ்வேன் என்று கேட்டார். உடனே ராமர் கூறினார், லக்ஷ்மணா, எல்லாம் விதிப்படிதான் நடக்கிறது. சீதையை காட்டுக்கு அனுப்பிய பாவத்திற்காக நானும் பூலோகத்தில் பதினாறு ஆண்டுகள் அசைவின்றி தவ வாழ்வில் ஈடுபட வேண்டியிருக்கிறது. மரமாக மாறும் நீயே எனக்கு நிழல் தரும் பேறு பெறுவாய் என்று அருளினார். அதன்படியே திருநெல்வேலி அருகே உள்ள ஆழ்வார் திருநகரியில் நம்மாழ்வாராக ராமர் அவதரித்தார். அந்த சமயம் லக்ஷ்மணர் புளிய மரமாக நின்று சேவை செய்தார். இந்த மரத்தை தான் நாம் தூங்கா புளி என்று அழைப்போம். அதாவது அதன் இலைகள் எப்பொழுதும் மூடுவதே இல்லை. லக்ஷ்மணன் கண் இமைக்காமல் ராமரை பாதுகாத்ததாக ஐதீகம். பகவான் ஸ்ரீராமரே நம்மாழ்வாராக வைகாசி விசாகத்தில் அவதரித்து அருளினார். தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெற இன்றும் மாணவர்கள் தேர்வுக்கு போகும் முன் இந்த மரத்தை சுற்றி வருகிறார்கள். நாமும் நம்மாழ்வாரின் பாசுரங்களை பாடி பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம்.